ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலன்னா, நீங்கள் புதுசாக ஒரு ரேஷன் கார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணியிருக்கலாம். சப்போஸ் நீங்கள் ரேஷன் கார்டுக்கு வந்து எலிஜிபிளே இருந்திருக்க மாட்டீங்க, ஆனால் பணம் கொடுத்து ஈஸியாக அப்ளை பண்ண இருந்திருப்பீங்க, வாங்கியிருப்பீங்க. இனிமேல் அப்படி நடக்காது. நம்ம தமிழக அரசாங்கம் ஒரு செக் வச்சுருக்காங்க. நம்ம தமிழக அரசு வந்து எப்போ இந்த மகளிர் உரிமைத்தொகை திட்டம் கொண்டு வந்தாங்களோ அப்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க எண்ணிக்கையை வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஒரே குடும்பத்தில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா நிறைய ரேஷன் கார்டு கேட்டு அப்ளை பண்ணுறாங்களாம். இப்போ இதை வந்து தடுக்கிறதுக்காக என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி இது போன்ற ரசீதுலாம் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ அதை நீங்கள் சப்மிட் பண்ணால் மட்டும்தான் புதுசாக நீங்கள் ரேஷன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்க முடியும். அந்த TNPDS வெப்சைட்டில் வந்து நீங்கள் புதுசாக ரேஷன் கார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ திருமண சான்று, கேஸ் சிலிண்டர், ஆதார், அப்புறம் இந்த EB bill இது போன்றவைலாம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்யணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த உணவு வழங்குற அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டு அட்ரஸுக்கு வந்து நீ தனியாக வந்து சமையல் அறையுடன் வசிக்கிறீங்களா இல்லையான்ட்டு உறுதிப்படுத்தி அப்புறமா ரேஷன் கார்டு கொடுக்க பரிந்துரை செய்வாங்க. அதுக்கப்புறம் தான் ரேஷன் கார்டு வழங்க ஒப்புதல் அளிக்கப்படும் சொல்கிறாங்க. இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 டேஸ்க்குள்ள முடிக்கப்பட வேண்டும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்ததுலேருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கார்டு கேட்டு அப்ளை பண்ணுறதுனால பல மாதமாகவே புதிய ரேஷன் கார்டை வந்து கொடுக்காம இருக்காங்க. ஸோ இது வந்து விண்ணப்பதாரர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. விண்ணப்பதாரர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சிலரை வந்து முறைகேடாக கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறாங்க, இதை காரணம் காட்டி தகுதியான நபருக்கு ரேஷன் கார்டு வழங்குவதை தாமதிக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து புதுசாக ரேஷன் கார்டு வழங்கும் பணிகள்லாம் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்காங்களாம். அவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆய்வுக்கு செல்கிறப்போ மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி இது போன்றவையெல்லாம் வந்து செக் பண்ணுறாங்களாம். இது விஷயமா உணவு வழங்கல் துறையோடைய உதவி ஆணையர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மகளிருக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்திற்கு அப்புறமா புதிய ரேஷன் கார்டு கேட்டு அதிக பேர் வந்து விண்ணப்பித்திருக்காங்க. இதில் வந்து ஒரே குடும்பத்தில் ஏற்கனவே கார்டை வைத்திருப்பவர்களில் தம்பதியாக இருப்பவர்கள்லாம் புதுசாக ரேஷன் கார்டு கேட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக 25 முதல் 40 வயது உடைய நபர்கள்லாம் அதிகமாக வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களாம். பேரண்ட்ஸ் கூட இல்லாமல் ஒரே வீட்டில் வேறு தளத்தில் அல்ல தனியாக வசிப்பவருக்கு புதுசாக ரேஷன் கார்டு கொடுக்கறதுல எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாது. ஆனால் வந்து விண்ணப்பதாரருடைய வீடுகளை ஆய்வு செய்கிறப்போ அவங்க வந்து ஒரே வீட்டில் ஒன்றா வசிக்கிறதா அந்த உணவுத்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த வீடுகளில் வந்து 2-3 கேஸ் இணைப்புகள் இருக்கான். அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யார் யாரெல்லாம் புதுசாக ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறாங்களோ அவன் தகுதியான நபராக இல்லையா செக் பண்ணுறதுக்காக மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி இது போன்ற ஆவணங்கள்லாம் வந்து கேட்டு அதுக்கப்புறம் சோதனை பண்ண அப்புறம் தான் புது ரேஷன் கார்டுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்குறாங்க. இதில் முக்கியமாக தனி வீட்டில் வசிப்பவர்லாம் வந்து கேஸ் ரசீது கொடுத்தா போதுமானது. ஒப்புதல் அளிக்கப்பட்ட பயனாளிகளுக்கு சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா புதிய ரேஷன் கார்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.